வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நான் நண்டை வச்சு ஒரு கிரேவி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. நண்டு வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நாங்களே க்ளீன் பண்ணோம் இதை. இது உள்ளே இருக்குது பாருங்கள், இந்த எல்லோ கலரு, அதை வந்து யாரும் எடுக்க வேணாம். அது பார்த்தீங்கன்னாக்கா அது செனன்னு சொல்லுவாங்க. எங்கள் தெருவில் வர மீன்காரம்மா சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் எடுக்காதீங்க, நல்லா க்ளீன் பண்ணும்போது இதோட செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் இந்த உள்ள எல்லோ கலரில் இருந்தாக்கா அதை க்ளீன் பண்ணி எடுத்துடாதீங்க. அதை அலசிட்டு அப்படியே சமைச்சிங்கனாக்கா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட் அடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை சொல்லிடும் பாருங்கள். தேங்காய், இஞ்சி பூண்டு, முந்திரி, சோம்பு, கசகசா, ஒரே ஒரு பட்டை, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, இதெல்லாம். அந்த கிரேவி செய்யும் போதே ஒரு தக்காளி வந்து பேஸ்ட் அடித்து வச்சுருக்கேன், இது யூஸ் பண்ணிக்குவேன். இதான் மொத்தம் தேவையான பொருட்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தேங்காய், இஞ்சி பூண்டு, இந்த பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே இந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி இதை வந்து நான் பேஸ்ட் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பத்தை வச்சாச்சு, வாடலை வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்சிட்டு இப்போ வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் வதக்கும் போதே பச்சை மிளகாயும் போட்டுருவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டுருவோம். பட்டை ஒரே ஒரு பட்டை வச்சுருந்தேன். கசகசா, சோம்பு, முந்திரி பருப்பு, இதெல்லாம் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அப்படியே கிரேவி நல்லாயிருக்கும், ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டால் நம்ம கசகசா முந்திரிலாம் போட்டாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ இந்த பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலையை போட்டுக்கோம்.
எல்லாம் நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த மசாலா போட்டுருவோம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் போட்டு மிக்சியில் கொஞ்சமாக தான் தண்ணி வடிக்கணும். ரொம்ப வதக்கணும் இல்லை, நம்ம ஏற்கனவே வதக்கி தான் நம்ம வந்து பேஸ்ட் வச்சு எடுத்துட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் வதக்கணும் போதும். இந்த தக்காளி பேஸ்ட்டையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கிட்டோம். பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஸ்பீடை குறைச்சி வச்சுக்கனால அடிக்குது. காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு. ஏன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நம்ம இதெல்லாம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரமும் திட்டமாக இருக்கும். அப்போ தான் இந்த நண்டு வந்து 1 கிலோ போடுறதால இந்த கரம் மசாலா, இந்த காஷ்மீர் சில்லி பவுட்ரு, இந்த 2 பச்சை மிளகா, இதை தான் மொத்த காரமே தான். இப்போ நண்டு அதில் போட்டுக்கோம். கல்லுப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. நண்டு வேகிறதுக்கு இந்த கிரேவியில் இருக்க தண்ணி கொஞ்சம் பத்தாது, நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இதை நல்லா கலக்கிட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 10 நிமிஷத்துக்கெலாம் கிரேவி ரெடி ஆச்சு. நண்டை வச்சு சூப்பராக ஒரு டிஷ்ஷு உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சுக்கணும்.
கலர்ஃபுல்லாக அட்டகாசமான ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்து இதில் நம்ம கசகசா, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டதால் சுவை வந்து ரொம்ப கூடுதலாகவே இருக்குது. நீங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு பாருங்கள். கோல்டு இருந்தால் கூட நல்லாயிடும். பார்த்தீங்கன்னா இதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இந்த கிரேவியை வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள் இதை நீங்கள் சாப்பிட்டதே உடனே 24 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து கோல்டு இருக்கவங்களாம் நல்லாயிடும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.